kanyakumariயில கடலுக்கு நடுவுல பாறையில நிறுவப்பட்டிருக்க திருவள்ளுவர் சிலை இருபத்தஞ்சு ஆண்டுகளா கம்பீரமா நிக்குது. இதனால அரசு சார்புல திருவள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழாவை பிரம்மாண்டமா கொண்டாட ஏற்பாடு சில தினங்களாவே செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த விழா இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு ரெண்டு நாட்கள் நடைபெற இருக்கு. இந்த விழாவுல முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறாரு. இதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு கன்னியாகுமரி கிளம்புறாரு. இந்த நிகழ்ச்சியோட முதல் நாள் விழா இன்னைக்கு சாயங்காலம் தொடங்குது. இதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு மதியம் கன்னியாகுமரி கிளம்புறாரு. மாலை நாலரை மணிக்கு பூம்புகார் படகு குழாமுக்கு போய் மணல் சிற்பத்தை பார்வையிடுறாரு. தொடர்ந்து படகு மூலமா போய் திருவள்ளுவர் சிலையை பார்வையிட்டு திருவள்ளுவரோட பாதத்துக்கு மலர் தூவி அஞ்சலியும் செலுத்துறாரு. இதுக்கப்புறம் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கிற வகையில முப்பத்தேழு கோடி ரூபாயில அமைக்கப்பட்டிருக்க பிரம்மாண்ட கண்ணாடி இலை பாலத்தை திறந்தும் வைக்கிறாரு. அத்தோடு பூம்புகார் நிறுவனத்தோட கைவினை பொருட்கள் அங்காடியும் திறந்து வைக்கிறாரு. சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஐயன் திருவள்ளுவர் உருவச்சிலை படகு குழாமில டூ டி லேசர் காட்சியும் வீடியோ படக்காட்சிகளையும் கண்டுகளிக்கவும் இருக்காரு. மேலும் திருக்குறள் நெறி பரப்புற இருபத்தஞ்சு அறிஞர்களுக்கு பரிசுகளும் வழங்குறாரு. நாளைக்கு காலையில ஒன்பதரை மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்தோட திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி தொடங்க இருக்கு. மேலும் சாலைக்கு ஐயன் திருவள்ளுவர் சாலை அப்படின்னு பெயரும் சூட்ட இருக்காரு. திருவள்ளுவர் பசுமை பூங்காவை திறந்து வைக்கிறதோட திருக்குறள் கண்காட்சியும் தொடர்ந்து வைக்கிறார்.